بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق، من شر ما خلق، ومن شر غاسق إذا وقب، ومن شر النفاثات في العقد، ومن شر حاسد إذا حسد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஸ்டுடியோ இஸ்லாம் சேனலில் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وأنيبوا إلى ربكم وأسلموا له من قبل أن يأتيكم العذاب ثم لا تنصرون. அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 39வது அத்தியாயத்துடைய 54வது வசனத்தில் கூறுகின்றான், உங்கள் இறைவனின் பக்கம் நீங்கள் திரும்பி விடுங்கள், உங்கள் இறைவனின் பக்கம் நீங்கள் திரும்ப சென்று விடுங்கள். வஅஸ்லிமு லஹு, அவனுக்கு முழுமையாக கீழ்ப்படிந்து விடுங்கள், சரணடைந்து விடுங்கள். உங்களுக்கு வேதனை வருவதற்கு முன்பாக, உங்களிடம் அவனுடைய வேதனை வருவதற்கு முன்பாக அவனிடம் நீங்கள் திரும்ப மீண்டு அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டு, பாவங்களிலிருந்து மன்னிப்பு கேட்டு அவனிடம் நீங்கள் திரும்பி விடுங்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த 39வது அத்தியாயத்துடைய 54வது வசனத்தில் சொல்லி காண்பிக்கின்றான். சூனியத்துடைய பாதிப்பு மற்றும் கண்டிஷ்டியின் பாதிப்பிலிருந்து தப்பிப்பதற்கான 10 வழிமுறைகளில் ஆறாவது வழிமுறை அல்லாஹ்வை நோக்கி செல்வது, அவனிடமே சார்ந்து இருப்பது, அவனிடம் திரும்பி செல்வது. இது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மை பாதிப்புகளிலிருந்து காப்பாற்றுவதற்கான ஆறாவது வழிமுறையாக இருக்கின்றது என்று இமாம் இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தனது நூலான பதாஇஉல் ஃபவாயித் எனும் நூலிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். ஒரு மனிதன் அவன் அல்லாஹ்வை நேசித்து அவனுடைய அன்பை பெறுவதற்காக, அவனுடைய திருப்தியை பெறுவதற்காக, அவனை சந்தோஷப்படுத்துவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ்வுடைய உதவி அவனுக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும்.
இந்த உலகத்துல எல்லாவற்றையும் விட அவன் அல்லாஹ் தான் அவனுக்கு முக்கியம், அவனுடைய கடமைகள் தான் எனக்கு முக்கியம், அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய கடமைகளை நான் நிறைவேற்றுவதற்கு எந்நேரமும் தயாராக இருக்கிறேன் என்று எது எல்லாம் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான காரியங்கள் என்று தேடி தேடி செய்யக்கூடிய அந்த நல்ல பழக்கமுடையவர்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி எப்போதுமே இருந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக சூனியம் மற்றும் கண்திஷ்டியிலிருந்து பாதிப்பு ஏற்படும் பொழுது உடனடியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு அதிலிருந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்கின்றான். முஃப்தி மெங்க் என்கின்ற ஒரு அறிஞர் ஒரு சம்பவத்தை பதிவு செய்கிறார்கள். ஒரு ரஷ்யாவை சேர்ந்த ஒரு சூனியத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு பெண்ணிடம் ஒரு நபர் கேட்கிறார். ஒரு தொலைக்காட்சியுடைய நேர்காணலில் இந்த கேள்வியை கேட்கின்றார், நீங்கள் யாருக்கு சூனியம் செய்வது சிரமமாக இருக்கின்றது என்று சொல்லும் பொழுது உடனடியாக யோசிக்காமல் அந்த பெண் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? முஸ்லிம் சமுதாயம். முஸ்லிம் சமூகத்திற்கு சூனியம் செய்வது, அவர்களுக்கு எதிராக சூனியம் செய்வது என்பது மிகவும் சிரமமான விஷயமாக இருக்கின்றது. அந்த பாதிப்பு அவர்களுக்கு உடனடியாக ஏற்படுத்த முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது. காரணம், அவர்கள் 5 நேரம் தொழுகிறார்கள், துஆக்களை ஓதுகிறார்கள், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு அவர்கள் கேட்கிறார்கள். எனவே அந்த பாதிப்பு அந்த சமூகத்தில் அதிகமாக ஒரு மாற்றத்தை, ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தாமல் இருக்கின்றது என்பதாக கொஞ்சம் கூட யோசிக்காமல் ஒரு தொலைக்காட்சியில, எல்லோரும் பார்க்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சியில இந்த வார்த்தைகள் பேசுகிறாள் என்றால் இந்த இஸ்லாம் எந்த அளவுக்கு சத்தியமானது, ரசூலுல்லாஹி இஸ்லாமுடைய அந்த அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த துஆக்கள் எவ்வளவு பவர்ஃபுல்லானது, அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் எவ்வளவு பவர்ஃபுல்லானது அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள முடியும். எனவே நாம் தொடர்ந்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றி அல்லாஹ்வுடைய கடமைகளை சரியாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கும் பொழுது நம்மை யாராலும் அவ்வளவு சீக்கிரமாக எந்த பாதிப்பையும் ஏற்படுத்திவிட முடியாது. நமக்கு எந்த பாதிப்பையும் அவ்வளவு சீக்கிரமாக ஏற்படுத்திவிட முடியாது. காரணம், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு. வானவர்களை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாக்கின்றான். ஷைத்தான்கள், கெட்ட ஜின்களுடைய பாதிப்பிலிருந்து அல்லாஹ் நம்மை காப்பாற்றுகின்றான்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சூரத்து ஸாத் என்கின்ற 38வது அத்தியாயத்துடைய 83 மற்றும் 82 மற்றும் 83, 38வது அத்தியாயம் வசனம் 82 மற்றும் 83, இந்த வசனங்களில் இப்லீஸ் அல்லாஹ்விடம் செய்த அந்த சவால், அல்லாஹ்விடம் அவன் விடுத்த அந்த சவாலை குறித்து அல்லாஹ் சொல்கின்றான், قال فبعزتك لأغوينهم أجمعين قال فبعزتك لأغوينهم أجمعين إلا عبادك منهم المخلصين. இப்லீஸ் கூறினான், யா அல்லாஹ், உனது கண்ணியத்தின் மீது சத்தியமாக, உனது கண்ணியத்தின் மீது சத்தியமாக ஆதமுடைய அநேகமான பிள்ளைகளை, சந்ததிகளை நான் கண்டிப்பாக வழிகெடுப்பேன். ஆதமின் அநேக சந்ததிகளை நான் என்ன செய்வேன்? எந்த ஆதமின் காரணமாக நான் நரகத்திற்குரியவனாக மாறிவிட்டேனோ அந்த ஆதமுடைய சந்ததிகளை நான் அவ்வளவு சீக்கிரமாக விட்டுவிட மாட்டேன், அவர்களையும் வழிகெடுத்து என்னோடு நரகத்திற்கு அழைத்து செல்வேன் என்று சொன்னபோது நீ அத்துடன் அவன் ஒரு செய்தியை சேர்த்து சொல்கின்றான், இல்லா இபாதக மின்ஹுமுல் முஹ்லஸீன், இல்லா இபாதக மின்ஹுமுல் முஹ்லஸீன், உன்னுடைய இஹ்லாசுடைய அடியார்கள், உல தூய்மை உள்ள அடியார்களை தவிர என்னால் அவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்த முடியாது என்று இப்லீஸ் ஒத்துக்கொண்டான். இல்லா இபாதக மின்ஹுமுல் முஹ்லஸீன். அப்ப அல்லாஹ் சொன்னா, قال فالحق والحق أقول لأملأن جهنم من الجنة والناس أجمعين. அப்ப அல்லாஹ் சொன்னா, நான் சொல்வது சத்தியம், நீ யாரெல்லாம் வழிகெடுப்பாயோ அவர்களையும் உன்னையும் நான் நரகத்தில் போட்டு நிரப்பி விடுவேன் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கை செய்தான். அப்ப கணித்திற்குரியவர்களே, நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வை சார்ந்து இருக்கும் பொழுது, அல்லாஹ்வை சார்ந்து இருக்கும் பொழுது அல்லாஹ் நமக்கு எந்த பாதிப்பும் வராது. குறிப்பாக கெட்ட ஜின்கள், ஷைத்தான்களுடைய பாதிப்பு, சூனிய பாதிப்பு, கண்டிஷ்டியின் பாதிப்பு, இவை அனைத்தையும் விட்டு அல்லாஹ் நம்மை காப்பாற்றி விடுவான். சூரா யூசுப் என்கின்ற 12வது அத்தியாயத்துடைய 24வது வசனத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், கஸாலிக லினஸ்ரிஃப அன்ஹு السوء والفحشاء இன்னஹு மின் இபாதினல் முஹ்லஸீன். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை அஞ்சி நடந்தார்கள், அல்லாஹ்வை சார்ந்து வாழ்ந்தார்கள். எனவே அந்த அசீஸுடைய மனைவி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்யும் போது, அவர்களை ஹராமான காரியத்தின் பக்கம் அழைத்த போது அல்லாஹ் அவர்களை காப்பாற்றினான். அந்த சூழ்நிலையிலிருந்து அல்லாஹ் அவர்களை காப்பாற்றினான். எப்பேற்பட்ட ஒரு சூழல்! நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய மனநிலை யோசித்து பாருங்கள். அவர் அந்த தவறுக்காக ஒத்துக்கொண்டால், அந்த பெண், அந்த அசீஸுடைய மனைவியுடைய பேச்சை கேட்டுவிட்டால் அது பாவமாயிரும். அல்லாஹ்வுக்கு நான் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். நான் மறுத்தால் அதனால் எனக்கு சிறைக்கு செல்ல வேண்டியதாக இருக்கும். எல்லோரிடத்திலும் எனக்கு அவமானங்களை தாங்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா எப்போதுமே வந்து ஒரு ஒரு மன்னருடைய மனைவி, ஒரு அசீஸுடைய மனைவி ஒரு வார்த்தை சொல்லும்போது, ஒரு இளைஞனுக்கு எதிராக ஒரு கருத்து சொல்லும்போது மக்கள் அதை எப்படி எடுத்துக்கொள்வார்கள்? பொதுவாகவே ஒரு பெண் வந்து ஒரு ஆண் மீது ஒரு பழி சுமத்தினால் அது மக்கள் அதை எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். அப்போ ரெண்டும் இப்படிப்பட்ட ஒரு சூழலில் கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு எது சிறந்ததோ அல்லாஹ் அவரை வந்து அதை அவருடைய வாழ்க்கையில அல்லாஹ் அவருக்கு கொடுத்தான். அந்த அந்த ஹராமான சூழ்நிலையிலிருந்து அல்லாஹ் அவரை காப்பாற்றி சில ஆண்டுகள் அவருக்கு சிறையிலே தண்டனை வழங்கப்பட்டாலும் பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரை ஒரு மன்னராக, அந்த நாட்டுக்கே ஒரு மன்னராக அல்லாஹ் ஆக்கினான் என்றால் அது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த தக்வா, அவர்களுடைய அந்த பயம், அவர்கள் அல்லாஹுக்காக வாழ்ந்த அந்த மனநிலை, அதற்கு கிடைத்த பரிசு தான் இது எல்லாம். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் அல்லாஹ்வை சார்ந்து இருக்க வேண்டும். நமக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தால் உடனடியாக நாம் அல்லாஹ்வின் திரும்பி செல்லக்கூடியவர்களாக, அல்லாஹ்விடம் முறையிடக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அத்தகைய நல்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.